இருப்பதாக. யோவான் சுவிசேஷம் 16வது அதிகாரம் 32வது வசனம். இதோ நீங்கள் சிதறுண்டு அவனவன் தன் தன் இடத்துக்கு போய் என்னை தனியே விட்டுவிடும் காலம் வரும். அது இப்பொழுது வந்திருக்கிறது. ஆனாலும் நான் தனித்திரேன், பிதா என்னுடனே கூட இருக்கிறார். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து காட்டி கொடுக்கப்படுவதற்கு முன்னே அவர் இனி நடக்கப் போகிற காரியம், இன்னும் சற்று நேரத்தில் என்ன உண்டாக போகிறது என்பதை சீஷர்களுக்கு தெரிவிக்கிறார். அவர் சொல்லுகிறார், நீங்க எல்லாரும் என்னை தனியாக விட்டுட்டு போக போறீங்க என்று சொல்லுகிறார். அப்படி சொல்லி அவர் சோர்ந்து போகவில்லை. அடுத்த வார்த்தை சொல்லுகிறார், நீங்க அப்படி என்னை விட்டுட்டு போனாலும் நான் தனித்திறேன், நான் தனியே இருக்க மாட்டேன். காரணம், பிதா என்னோடு கூட இருக்கிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு சகோதரா சகோதரி, தனி